வணக்கம், welcome to my channel. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது யக்ஷ பிரக்ஷ்னம், மகாபாரதத்தின் கிளைக்கதை. பஞ்ச பாண்டவர்கள் வனவாசத்தின் பன்னிரெண்டாவது ஆண்டு இறுதியில் துவைத்தவனம் என்ற வனத்தில் வசித்து வருகின்றனர். அப்போது ஒரு பிராமணர் பஞ்ச பாண்டவர்களிடம் ஓடி வருகிறார். நீங்க தான் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்றார். நான் யாகம் வளர்க்க வைத்திருந்த அரணிக்கட்டையை மரத்தில் தொங்கவிட்டிருந்தேன். ஒரு மான் வந்து மரத்தில் உராசியது. அங்கிருந்த அரணிக்கட்டையை மானின் கொம்பில் மாட்டிக்கொண்டது. மான் அந்த அரணிக்கட்டையை எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டது. அரணிக்கட்டை இல்லாமல் என்னால் நாளை யக்ஞம் வளர்க்க முடியாது. அதனால நீங்க போய் அந்த மானை கண்டுபிடிச்சி அரணிக்கட்டையை எடுத்துட்டு வாங்க என்றார் பிராமணர். யுதிஷ்டரும் அது எங்கள் கடமை, நாங்கள் போய் மானை பிடிச்சு அரணிக்கட்டை எடுத்துக்கிட்டு வரோம் என்றார். பஞ்சபாண்டவர்கள் ஐவரும் மானை தேடி காட்டுக்குள் ரொம்ப தூரம் போய் போயிடுறாங்க. நேரம் ஆக ஆக ஐவருக்கும் தாகம் எடுக்கும். வயிற்றில் பசி அதிகமாகிவிடும். நகுலன் தண்ணீர் அருந்தாமல் இந்த இடத்திலிருந்து நகர முடியாது, பசியில் இங்கேயே இறந்து விடுவோம் போல இருக்கு என்றான். யுதிஷ்டர் நகுலனை மரத்தில் ஏறிப்பார், நீர்நிலை தெரிகிறதா என்று பார்க்க சொல்கிறார். நகுலனும் மரத்தில் ஏறி பார்த்ததில் அவனுக்கு நீர்நிலை தென்படுகிறது. யுதிஷ்டர் நகுலனை போய் நீர் அருந்திவிட்டு எங்களுக்கும் நீர் எடுத்து வர சொல்றாரு. நகுலனும் நீர் அருந்த குளத்திற்கு சென்றான். அப்போ அவன் தண்ணீர் குடிக்கப் போகும் சமயம் வானிலிருந்து ஒரு அசிரீரி குரல் கேட்கும். நான் தான் இந்த குளத்தின் காவல் காத்து கொண்டு வருகிறேன். நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு நீரை அருந்து அப்படின்னு அந்த அசிரீரி சொல்ல, நகுலன் அதை பெரிதுபடுத்தாமல் தண்ணீர் தாகம் மிகுதியால் தண்ணீரை அருந்து விடுகிறான். நீர் குடிச்ச உடனே அவன் உயிர் பிரிந்து கீழே விழுந்து விடுவான். நகுலன் போய் நீண்ட நேரம் ஆகிவிட்டது, காணோமே என்று சகாதேவனை பார்த்து வர சொல்கிறார் யுதிஷ்டர். சகாதேவனும் போய் பார்க்க நகுலன் அங்கு இறந்து கிடந்தான். அதை பார்த்ததும் சகாதேவன் என்ன ஆயிற்று என்று சுற்றி முன்னும் பின்னும் பார்த்தான். அதேபோல் மீண்டும் அசிரீரி பேச்சொலி கேட்டது. சகாதேவன் அதை பெரிதுபடுத்தாமல் நீரை அருந்தினான். உயிர் பிரிந்து கீழே விழுந்தான். நகுலனும் சகாதேவனும் போய் நீண்ட நேரம் ஆகியும் காணோம். அர்ஜுனனை பார்த்து விட்டு வர சொல்றார் யுதிஷ்டர். அர்ஜுனனும் குளத்திற்கு போய் பார்த்தா அங்கே நகுலனும் சகாதேவனும் இறந்து கிடந்தனர். அவனும் சுற்றி முற்றி பார்த்தான். அதே போல் அசிரீரியின் குரல் கேட்டது. நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் நீரை அருந்தக்கூடாது என்று சொன்னது. அர்ஜுனன் சத்தம் வரும் திசையை நோக்கி அம்புகள் ஏவினான். உடனே அசிரீரி, அந்த அம்புகள் என்னை ஒன்றும் பண்ணாது, என் கேள்விகளுக்கு பதில் சொல்லுமாறு கூறியது. அர்ஜுனனும் அதை பெரிதுபடுத்தாமல் நீரை குடிக்க அவனும் இறந்து கீழே விழுந்தான்.
மூவரும் போய் நீண்ட நேரம் ஆகியும் காணாததால் பீமனை அனுப்புகிறார் யுதிஷ்டர். பீமனும் குளக்கரைக்கு வர தன் மூன்று தம்பிகளும் இறந்து கிடப்பதை பார்க்கிறான். யார் இவர்களை கொன்றது? எந்த காயமும் இல்லையே, சண்டை போட்டதற்கான அறிகுறியும் இல்லையே, யாரா இருக்கும் அப்படின்னு யோசிச்சபடியே தாகம் அதிகமாக இருந்ததால் முதலில் நீரை அருந்துவோம் அப்படின்னு நீர் அருந்த சென்றான். மீண்டும் அசரீரியின் குரல். அதை பீமனும் பெரிதுபடுத்தாமல் நீரை அருந்த அவனும் இறந்து கீழே விழுந்தான். நான்கு பேரும் போய் நீண்ட நேரம் ஆகியும் வராததால் யுதிஷ்டிரே அவர்களை தேடி குளக்கரைக்கு வரார். அவர்கள் தம்பி நால்வரும் இறந்து கிடப்பதை பார்த்தவுடன் மயங்கி கீழே விழ சிறிது நேரத்தில் கண்முழித்து பார்த்தார். இங்கு ஏதோ விபரீதம் நடந்துள்ளது என்பதை உணர்ந்தார் யுதிஷ்டர். மீண்டும் அதே குரல். இந்த குளத்தை நான் தான் காவல் காத்துட்டு வரேன். என் அனுமதி இல்லாமல் நீரை அருந்தக்கூடாது. நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லுமாறு கூறினேன். உன் தம்பிகள் என்னை அலட்சியப்படுத்தினர். அதனால்தான் அவர்களை எமலோகத்திற்கு அனுப்பினேன் என்றது. யுதிஷ்டர், முதலில் நீ யார்? என் கண் முன்னே வா என்றார். அதுவும் கொக்கு வடிவம் எடுத்து யுதிஷ்டர் கண்முன் தோன்றியது. நான் ஒரு யக்ஷன். நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் கூறுமாறு சொன்னது. யுதிஷ்டர், கேள்வியை கேளுங்க, என்னால் முயன்றவரை தவறு இல்லாமல் பதில் சொல்றேன் என்றார். யுதிஷ்டர் நூத்தி இருபத்தி நான்கு கேள்விகளுக்கும் சரியாக பதில் சொன்னாரு. அதில் மனமகிழ்ந்து உன் நான்கு சகோதரர்களில் ஒருவரை உனக்கு திருப்பி தருகிறேன் அப்படின்னு சொன்னது யக்ஷன். யுதிஷ்டர் சகாதேவனை திருப்பி தருமாறு கேட்டார். யக்ஷன், உனக்கு பீமனை ரொம்ப பிடிக்கும், அல்லது அர்ஜுனனாக இருந்தால் போரில் வெல்ல உதவியாக இருப்பான். இவர்கள் இருவரையும் கேட்காமல் சகாதேவனை கேட்க என்ன காரணம் என்று கேட்டது யக்ஷன். யுதிஷ்டர், என் தந்தை பாண்டுவிற்கு இரண்டு மனைவிகள், குந்தி, மாத்திரி. இருவரும் என் தாய்மார்கள்தான். நானும் பீமன், அர்ஜுனன் மூவரும் குந்திக்கு பிறந்தவர்கள். சகாதேவனும் நகுலனும் மாத்திரிக்கு பிறந்தவர்கள். குந்தி தேவிக்கு சேவை செய்ய நான் இருக்கிறேன். இறந்து போன மாத்திரி தாயாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய அவர் மகன் ஒருத்தர் வேண்டும். அந்த தாய்க்கு மகன் இல்லாமல் போவது தர்மமாகாது. அதனால் தான் சகாதேவனை கேட்கிறேன் அப்படின்னு யுதிஷ்டர் சொன்னாரு. இதை கேட்ட யக்ஷன், உன்னை மாதிரி பரந்த உள்ளம் யாருக்கும் வராது, அதனால உன் நான்கு தம்பிகளையும் திருப்பி தரேன் அப்படின்னு சொன்னாரு. உடனே நான்கு பேரும் தூக்கத்திலிருந்து எழுந்த மாதிரி எழுந்தாங்க. அவர்களுக்கு பசி தாகம் எதுவுமே இப்ப இல்லை. யுதிஷ்டர் இந்த யக்ஷனை பார்த்து, என் சகோதரர்களை தேவர்களால கூட வெல்ல முடியாது. அவர்களின் உயிரை நீ பறித்திருக்கன்னா நீ சாதாரண ஆளாக இருக்க முடியாது. உண்மையை சொல்லு, நீ யார் என்று கேட்டார். அதற்கு அந்த யக்ஷன், நான் தான் தர்மதேவன் அப்படின்னு தன் சுயரூபத்திற்கு வந்தார். உன்னை சோதிக்கவே கிருஷ்ணர் என்னை அனுப்பினார். உன் தர்மத்தை சோதிக்க எண்ணியே நூற்றி இருபத்தி நான்கு கேள்விகளையும் கேட்டேன் என்றார். ஆமாங்க, கிருஷ்ணர் நடத்திய நாடகம்தான் இது.
துரியோதனன் பஞ்சபாண்டவர்கள் வனவாசத்தை முடிச்சிட்டு நாட்டுக்கு திரும்பக்கூடாது என்று ஒரு யாகம் பண்ணினான். அந்த யாகத்திலிருந்து பூதம் உருவாயிற்று. அதற்கு கிருத்தியை அப்படின்னு பெயர். அந்த பூதத்தை ஏவி விட்டா யார் மீது ஏவுகிறாங்களோ அவங்களை கொன்று விட்டு தான் திரும்பி வரும். அதற்கு ஒரு விதி இருக்கு. இறந்து கிடந்தவர்களை அது ஒன்றும் செய்யாது. கிருஷ்ணர் பார்த்தார், துரியோதனன் மனசை மாற்ற முடியாது, பூதத்தை நிறுத்தவும் முடியாது. பாண்டவர்களையே பரி மறைஞ்சுக்கோங்க அப்படின்னு சொன்னா சத்திரியர்கள் நாங்கள் ஏன் மறைஞ்சுக்கணும் அப்படின்னு அடம்பிடிப்பாங்க. அவர்களை நாம் தான் ரட்சிக்கணும், அதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சாரு. அதற்கு ஒரே வழி அவர்களை இறந்த மாதிரி ஆக்கிவிட வேண்டியதுதான் அப்படின்னு மேற்கண்ட நிகழ்வுகளை நடத்தினார் கிருஷ்ணர். யாகத்திலிருந்து வந்து பார்க்கும்போது பாண்டவர்கள் இறந்துவிட்டனர் என்று திரும்பி போய்விடும் அந்த பூதம். ஒரு முறைதான் அந்த பூதத்தை ஏவவும் முடியும். அதனால் துரியோதனால் திரும்ப பூதத்தை ஏவவும் முடியாது. ஆக ஆக மொத்தத்துல பூதத்தால சாக இருந்தோம், அதிலிருந்து தப்பித்தோம் அப்படிங்கிறதே பாண்டவர்களுக்கு தெரியாது. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? நமக்கு தெரிஞ்சு கடவுள் நம்மளை காப்பாத்துறது சில நேரங்கள்ல தான். நமக்கு தெரியாமலேயே பல நேரங்கள்ல நம்மளை ரட்சிக்கிறாரு. ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, யாருக்கு எந்த கெடுதலும் நினைக்காம நம்ம மனசு தூய்மையா இருக்கும்போது, நம்ம பக்தி உண்மையா இருக்கும்போது, நீ வேண்டினாலும் வேண்டாவிட்டாலும், கூப்பிட்டாலும் கூப்பிடாவிட்டாலும் இறைவன் என்னைக்கும் நமக்கு துணையாக தான் இருப்பார். நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.